வீட்டில் சாம்பார் சாதம் செஞ்சு கொடுத்தா வேண்டான்னு ஒதுக்கிடுவோம். ஆனால் ஹோட்டலுக்கு போனால் சாம்பார் சாதம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையோட சாம்பார் சாதம் வீட்டில் எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, 50 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு வாஷ் பண்ணி சாதத்தோடு சேர்த்துக்கிறேன். 50 கிராம் அளவுக்கு கேரட்டு, 50 கிராம் அளவுக்கு நூக்கல், 2 பச்சை மிளகா, ஒரு 4 பல் பூண்டு, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி. ஒரு 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன், நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி, பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு 3.5 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனா சாதம் வெந்து வந்துடும், காய்கறியும் வெந்துடும். இப்போது மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளை எள் 1 டீஸ்பூன் அளவுக்கு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 காஷ்மீர் ரெட் சில்லி. இது எல்லாத்தையுமே ஒரு பேனில் சேர்த்து வறுத்துக்கிறேன். நல்லா வறுபட்டதும் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம சாதம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் எடுத்துட்டு சாதம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் தாராளமாக ஆயில் விடுங்க சாம்பார் சாதத்துக்கு. அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா சாம்பார் சாதம் சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும் ஜீரகம் சேர்த்தா. இஞ்சி கொஞ்சம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம சாதம் வேக வைக்கும்போதே சால்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா சாம்பார் சாதம் மசாலா, அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த இடத்துல நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். புளியை கரைச்சி இந்த இடத்துல சேர்த்துக்கிறேன்.
மொத்தம் 5 கப் அளவுக்கு தண்ணி. சாதம் வைக்கும்பொழுது 3 கப் அளவுக்கு தண்ணி, இந்த மசாலா வேக வைக்கிறதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி. தாராளமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்பொழுது தான் தலை தலைன்னு இருக்கும் சாம்பார் சாதம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சாம்பார் சாதம். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள்.